இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், H2SO4 தயாரிப்பு தொடர்பான ஒரு சில முக்கியமான விஷயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், H2SO4 சம்பந்தமாக வந்துட்டு பல கேள்விகள் பாஸ் பேப்பரில் இருக்குது. சம்டைம்ஸ் இந்த முறையும் என்ன செய்யலாம்னு சொன்னால் வர வாய்ப்புகள் இருக்கின்றபடியால் அதை பார்த்துக்கொள்வோம். எங்களுக்கு தெரியும், H2SO4 தயாரிக்கிற முறைக்கு நாங்கள் கொடுக்குற பேர் பார்த்தோம்னு சொன்னால் தொடுகை முறைன்னு சொல்லி சொல்லுவோம், சரியானே? அப்போ தொடுகை முறை மூலமாகத்தான் என்ன செய்யும்னு சொன்னால் H2SO4 தயாரிக்கப்படும். எங்களுக்கு தெரியும், தொடுகை முறை மூலமாக H2SO4 தயாரிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு மூலப்பொருளாக கந்தகம் மற்றும் நீரை நாங்கள் குறிப்பிடலாம். இதுக்கு மேலதிகமாக வளி என்று சொல்லி சொன்னாலும் நாங்கள் என்ன செய்யலாம், வளியையும் ஒரு மூலப்பொருளாக கொடுத்து கொள்ள இயலும், சரிதானே? அப்போ H2SO4 தயாரிக்கிற முறையின் பேர் வந்துக்கிட்டு தொடுகை முறை. எக்ஸாமில் கேட்பார், இது முக்கியமாக கேட்பார். தொடுகை முறை. இதுக்கு பயன்படுத்தப்படுற மூலப்பொருள் கந்தகம், நீர் மற்றும் நாங்கள் வளியை என்ன செய்யலாம்னு சொன்னால் மூலப்பொருளாக சேர்த்துக்கொள்ள இயலும். ஓகே, இப்போ இந்த கந்தகத்தை வந்துக்கிட்டு எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது விஷயம் வந்துட்டு கந்தகத்தாது என்று சொல்லப்படுற இடத்துல இருந்து எடுப்பாங்க. அதில் PbS இருக்கலாம், CuS இருக்கலாம், ZnS இருக்கலாம். இப்படியான கந்தகத்தாதுலேருந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் கந்தகத்தை நாங்கள் எடுக்கலாம். அல்லது பெட்ரோலியத்தில் இருக்கிற கந்தகத்தை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ள இயலும் இந்த H2SO4 தயாரிக்க தேவையான கந்தகத்துக்காக. அதே போல் புவியில் பார்த்தோம்னு சொன்னால் புவி கந்தகம் இருக்குது. இதை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் ஃப்ராஸ் முறை மூலமாக எடுத்து நாங்கள் என்ன செய்யலாம், இதையும் வந்துட்டு பயன்படுத்தி கொள்ள இயலும். இப்படியாக என்ன செய்யலாம்னு சொன்னால் கந்தகத்தை வந்து நாங்கள் மூலப்பொருளாக எடுத்து பயன்படுத்திக் கொள்ள இயலும். சரி, இப்போ ஒரு H2SO4 தயாரிக்கக்கூடிய அந்த முறையில் வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் உங்கள்கிட்ட இந்த தாக்கங்கள் தொடர்பாக கேட்கலும். அப்போ தாக்கத்தை நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது நாங்கள் எடுத்த இந்த சல்பர், இந்த கந்தக மூலகம் என்ன செய்யும்னு சொன்னால் இந்த தாது வந்துக்கிட்டு வளியில தாக்கத்தில் ஈடுபட்டு SO2 என்ன செய்யும்னா உற்பத்தி செய்யும். இது முதலாவது தாக்கமாக இருக்கும். இப்போ அந்த SO2 என்ன செய்யும்டா O2ஓட தாக்கத்தில் ஈடுபட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு ATM அமுக்கம் 450 பாகை செல்சியஸ் வெப்பநிலை V2O5 ஊக்கிய பயன்படுத்தும் மூலமாக என்ன செய்யும்னு சொன்னால் SO3 வந்துக்கிட்டு உற்பத்தியாகும். ஸோ இவ்வாறு உருவாக்கப்பட்ட இந்த SO3 என்ன செய்யும்னு சொன்னால் இந்த H2SO4ஓட தாக்கத்தில் ஈடுபட்டு H2S2O7 என்று சொல்லுவோம் நாங்கள், இந்த ஒலியம் என்று சொல்லி சொல்லுவோம். இந்த ஒலியம் என்ன செய்யணும்னா உருவாக்கப்படும். இப்போ உருவாக்கப்பட்ட ஒலியத்துக்கு நாங்கள் நீர் சேர்ப்பதன் மூலமாக என்ன செய்யும் என்று சொன்னால் H2SO4 வந்துக்கிட்டு பெறப்படுது. அப்போ மூலப்பொருள் ஒன்று வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. மூலப்பொருள் இரண்டு வழி வந்துக்கிட்டு இந்த இடத்துல பயன்படுத்தப்படுது, இந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. அதே போல் நாங்கள் பயன்படுத்துகிற மூலப்பொருளான நீர் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. அப்போ ஸோ வந்து மூலப்பொருள் நாங்கள் மூண்டையும் வந்துக்கிட்டு பயன்படுத்திட்டோம். ஸோ மூலப்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது, தாக்கம் எழுதிட்டோம். இறுதியாக எங்களுக்கு H2SO4 திரவம் கிடைச்சிட்டுது. இப்போ இந்த H2SO4 தொடுகை முறையில் நாங்கள் பயன்படுத்துகிற ஊக்கியாக பார்த்தோம்னு சொன்னால் V2O5 என்று சொல்லப்படுற ஊக்கி நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த ஊக்கி நாங்கள் எதற்காக பயன்படுத்துகிறோம்னு சொன்னால் SO2வில் இருந்து SO3 வந்துக்கிட்டு நாங்கள் பெறுறதுக்காக. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த SO2விலிருந்து SO3 உருவாகிறது ஒரு மீளும் தாக்கமாக இருக்குது. வெப்பம் வெளியிடப்படக்கூடிய ஒரு மீளும் தாக்கமாக இருக்குது. ஸோ நான் சொல்ல வந்துக்கிட்டு இது ஒரு புறவெப்ப தாக்கமாக இருக்குது, ஒரு புறவெப்ப தாக்கமாக இருக்குது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன சொன்னோம்னு சொன்னால் இந்த SO3 அளவை அதிகரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யலாம், இந்த அமுக்கத்திலையும் சரி இந்த வெப்பநிலையிலையும் சரி நிபந்தனைகளை வந்துட்டு நாங்கள் மாற்றி அமைக்க இயலும். அதை நான் கீழே பார்த்துக்கொள்வோம். சரி, இவ்வளவுதான் எங்களுக்கு ஒரு H2SO4 தயாரிக்கிறதுல பேசிக்கான விஷயங்கள். இதுக்கு மேலே நீங்கள் இந்த படத்தை பார்த்து உங்களுக்கு விளங்கும் வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல பயன்படுத்துறது திரவ கந்தகமாக இருக்குது. அதாவது இது ஒரு தொகுதி ஒன்று, ஒரு ஃபேக்ட்ரியில் வந்துக்கிட்டு இப்படித்தான் H2SO4 தயாரிப்பாங்கன்றதுக்குரிய ஒரு படம் தான் இது. இதில் நாங்கள் கந்தகத்தை நாங்கள் திண்மமாக எடுத்தாலும் இந்த இடத்துல நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் திரவ கந்தகம் பயன்படுத்துகிறோம். ஸோ திரவ கந்தகம் பயன்படுத்தக்கூடிய நோக்கம் என்னென்னு சொன்னால் மாசு இல்லாத கந்தகத்தை பயன்படுத்துறது. இப்போ எங்களுக்கு தெரியும், கீழே பார்க்கலாம், இதில் வந்துக்கிட்டு திண்ம கந்தகம் இருக்கும். திண்ம கந்தகம் நாங்கள் வெப்பமேற்றுவதன் மூலமாக திரவ கந்தகம் பெறப்படும். கிட்டத்தட்ட 140 பாகை செல்சியஸுக்கு வெப்பமேற்றப்படும் போது என்ன செய்யணும்னா கந்தகம் திரவமாக பெறப்படும். இதற்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கல்சியம் ஆக்சைடு சேர்க்கிறார். ஸோ இந்த கல்சியம் ஆக்சைடு சேர்க்கிற நோக்கம் என்னென்னு சொன்னால் திரவ கந்தகத்தில் காணப்படக்கூடிய அமில பதார்த்தங்களை அகற்றுறதுக்காக நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த கல்சியம் ஆக்சைடு சேர்ப்போம். இதற்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் திண்ம மாசுக்கள் எல்லாம் இல்லாக்கப்பட்ட ஒரு அதில் அந்த மாசுக்கள் எல்லாம் வந்த ஒரு திரவ கந்தகம் பெறப்படும். ஸோ இது நாங்கள் வடிப்பதன் மூலமாக நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் தூய திரவ கந்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இவ்வாறு பெறப்பட்ட இந்த தூய திரவ கந்தகம் தான் என்ன செய்யும்னு சொன்னால் நீங்கள் மேலுக்கு பார்த்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பயன்படுத்தப்படக்கூடிய திரவ கந்தகமாக இருக்கும். இப்போ இந்த திரவ கந்தகம் என்ன செய்யும் என்றால் இதற்குள்ள பம்பப்படும் மூலமாக இங்கே 830 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பயன்படுத்தப்பட்டு உலர் வழி அனுப்பப்படும் மூலமாக SO2 வாயு பெறப்படும். இதற்கு பிறகு SO2 வாயு O2உடன் தாக்கத்தில் பாடங்கள் தெரியும் SO3 பெறப்படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 2 3 4 4 அடுக்குகள் காணப்படுகிறது. நாங்கள் இதுக்குள்ள என்ன செய்வோம்னு சொன்னால் ஊக்கி V2O5 ஊக்கி பயன்படுத்துவோம். 450 தொடக்கம் 500 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பயன்படுத்துவோம். இந்த நிபந்தனை அனைத்தும் பார்த்தோம்னு சொன்னால் இந்த SO2வை நாங்கள் SO3 ஆக மாத்திர அந்த அறைக்கும் நடக்கும். இப்போ நீங்கள் இந்த படத்தை, அதாவது அந்த ஊக்கி மேற்பரப்பில் நடக்கிற அந்த படத்தை நீங்கள் கீழுக்கு பார்க்கலாம், நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது என்ன இருக்குது, இதில் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் SO2வையும் O2 வாயுவையும் நாங்கள் இதுக்குள்ளே அப்ளை பண்ணுறோம். அந்த ஊக்கி அறை ஒன்றுக்குள்ளே என்ன செய்ய அப்ளை பண்ணப்படும். இவ்வாறு அப்ளை பண்ணப்பட்ட பிறகு பார்த்தோம்னு சொன்னால் SO3 புறப்படும். அதே நேரம் இங்கே வந்துட்டு ஒட்சியேற்றம் நடக்குது. வெப்பநிலையை நீங்கள் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 617 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பயன்படுத்தப்படுது. இந்த வெப்பநிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 70 வீதமான SO2 வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட தாக்கத்தில் வந்து என்ன செய்யணும்னா பங்கெடுக்கும். பங்கெடுத்த பிற்பாடு பார்த்தோம்னு சொன்னால் மீண்டும் ஏன்னா 30% தாக்கத்தில் ஈடுபடாமல் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன செய்யணும்னா மீண்டும் அந்த 30% வந்து என்ன செய்யணும் இதுக்குள்ள வந்து நாங்கள் பம்புறதுக்கு உட்படுவோம். ஸோ மீண்டும் இரண்டாம் ஊக்கியறைக்குள்ள பம்பனம் மூலமாக என்ன செய்ய வேண்டாம், இங்கேருந்து 497 பாகை செல்சியஸ் வெப்பநிலையில் வந்து பார்த்தோம்னா 95 வீதமான SO2 வந்துட்டு தாக்கத்தில் ஈடுபட்டு இருப்பார். மீண்டும் வாயு கொளுத்தப்படும், ஊக்கி அறைக்குள்ள மீண்டும் செலுத்தப்படும். இது மூன்றாவது அறை. இங்கே 447 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பயன்படுத்தப்படும் மூலமாக எங்களுக்கு 98 வீதம் SO2 என்ன செய்யணும் தாக்கத்தில் ஈடுபட்டிருக்கும். பிறகு எஞ்சிற SO2 வந்துட்டு இதுக்குள்ள செலுத்தப்படும் மூலமாக என்ன செய்யணும்னு சொன்னால் அதுவும் தாக்கத்தில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட எங்களுக்கு SO2 வந்து அந்த வாயு கொடுத்தப்படும் மூலமாக SO3 வரும். SO3 என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த H2SO4 இதை நான் காட்டுறேன் பாருங்களா. மேலுக்கு இந்த SO3 என்ன செய்யணும்னு சொன்னால் இவ்வாறு மேலுக்கிருந்து இந்த H2SO4 விசிறப்படும். இப்படி துளி துளிகளாக என்ன செய்யணும்னா விசிறப்படும். இப்படி H2SO4 துளி துளிகளாக விசிறப்படும் போது என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த SO3 வாயு தாக்கத்தில் ஈடுபட்டு எங்களுக்கு புகைக்கும் கந்தக அமிலம், இந்த கவனா பார்க்கும் சில டைம்ல தமிழில் தர ஒலியம் என்று தராமல் தமிழில் தருவார். ஸோ புகைக்கக்கூடிய ஒரு கந்தக அமிலமான ஒலியம் H2S2O7 H2S2O7 சொல்லப்படக்கூடிய இந்த ஒலியம் பெறப்படும். இப்போ இந்த ஒலியத்துக்கு எங்களோட மூலப்பொருளான நீரனா குடும்பமாக இருந்தால் என்ன பெறப்படும்? H2SO4 உற்பத்தி செய்யப்படும். இவ்வளவுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் H2SO4 தயாரிப்புன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளலாம். இதில் எங்களுக்கு உருவாகக்கூடிய அந்த SO3 வினைத்திறன் அதிகரிக்க நாங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம், O2வின் செறிவை அதிகரிக்க வேண்டி வரும். அப்படி O2வின் செறிவை நாங்கள் அதிகரித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு செயற்முறையின் வினைத்திறன் என்ன செய்ய மாட்டா குறைவடையும். ஏன்னா ஊக்கியங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு பிரச்சனைக்குரிய காலாக என்ன செய்வார்னா மாற்றப்படுவார். ஊக்கி மேற்பரப்பு என்ன செய்ய மாட்டோம் சம்டைம்ஸ் பாதிக்கப்படும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால என்ன செய்யலாம்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் வளமை நடக்கிற மாதிரி அந்த தாக்கத்தை என்ன செய்வோம் வந்துட்டு நாங்கள் பார்த்துக்கொள்வோம். ஸோ வெப்பநிலையை பொறுத்த மட்டும் அதுவும் 450 தொடக்கம் 500 பாகை போதுமானது. ஏடிஎம் வந்துட்டு ஒரு ஏடிஎம், அதாவது அமுக்கம் வந்துட்டு ஒரு ஏடிஎம் அமுக்கம் இந்த இடத்துல போதும் என்று சொல்லி சொல்லலாம். இப்போ எங்களுக்கு இந்த மூன்றாம் படியில் கிடைக்கக்கூடிய அந்த SO2 எங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன விஷயம் தான் வந்துட்டு H2SO4 வந்து தாக்கத்தில் நடப்பதன் மூலமாக என்ன செய்யும் என்றால் எங்களுக்கு ஒலியம் வந்துக்கிட்டு பெறப்படும். அதை நீங்கள் இந்த பந்தியை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஒலியத்தை வந்துக்கிட்டு எப்படி உற்பத்தி செய்கிறார், அதுக்கே நிபந்தனை வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறார். சரியானே? இறுதியாக நீங்கள் பார்க்கலாம் வந்துட்டு H2SO4வின் பயன்கள் சம்பந்தமாக உங்கள்கிட்ட கேட்பார். இது பண்புகளில் பயன்கள்னு சொல்லி வந்திருக்கும் இந்த இடத்துல, பண்புகளில் பயன்கள். சரிதானே? அப்போ H2S2O4, அதாவது H2SO4வில் வந்துட்டு பயன்கள் நீங்கள் பொறுத்த மட்டும் பார்க்கலாம். பொஸ்பேட் பசலை உற்பத்திக்கு இருக்குது, அமோனியம் சல்பேட் பசலை உற்பத்தி, ரயோன் உட்பட செயற்கை நார் மற்றும் பிளாஸ்டிக் உற்பத்தி. நீங்கள் இந்த ரயோன் சொல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்னில் இருக்கார்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
ரயோன் என்று சொல்லப்படுற அந்த சொற்கள் வந்துட்டு பிரபல்யமானது. ஆடை கைத்தொழில் வந்துட்டு பயன்படுத்தப்படும் அந்த நார்கள் உற்பத்திக்கு வந்துட்டு இந்த H2SO4 பயன்படுத்துகிறார். அடுத்தது அட்கைல் மற்றும் ஏரைல் சல்பனேட் அடங்கியுள்ள துப்புரவாக்கிகள் உற்பத்தி பயன்படுத்துகிறாங்களாம். சாய வகை பொருட்கள், அதே போல் வெடி பொருட்கள் மற்றும் ஔடதங்கள் உற்பத்தியில் வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. மின்கல வடிக்கு தான் எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயம். அந்த அமில பெற்றி ஈ அமில சேமிப்பு களம் இருக்குதானே, அதில் வந்துக்கிட்டு பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி வாயுக்களை உலர்த்து, குறிப்பாக வந்துட்டு Cl2 வாயு உலர்த்துறதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த H2SO4 பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ நான் நினைக்கிறேன் வந்துட்டு இதில் இவ்வளோதான் விஷயம். H2SO4 வந்துட்டு 10 நிமிஷத்தில் வந்துட்டு இவ்வளோதான் செல்லுவோம். மேலும் இதற்கு மேலதிகமான விஷயங்கள் நாங்கள் வந்துட்டு கேள்விகள் எதுவும் இருந்தால் அந்த பொறவை பார்த்துக்கொள்வோம். நீங்கள் இதில் எதுவும் டவுட் இருந்தால் வந்துட்டு கீழே கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்ன விஷயம் அதை பார்த்துக்கொள்வோம். H2SO4 வந்துட்டு தான் அடுத்த சாப்டர் வந்து எதை போடணும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த சாப்டர் பெரும்பாலும் நான் அமோனியா அல்லது வந்துக்கிட்டு டைட்டானியம் அப்படியான ஒரு செக்ஷன் நோக்கி தான் போக வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவசரமாக என்ன விஷயம் வந்து தேவையானதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு அதையும் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கொள்வோம்.